Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ சின்னதாக ஒரு அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சும்மா என்ன இருக்குதோ அதை வருஷத்தினுடைய முதல் நாள் ஏதாச்சும் அறுவடை பண்ணணுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் வந்துச்சு. அப்படியே வந்துட்டேங்க. வெண்டைக்காயை வந்து அவ்வளோத்தையும் பிடுங்கி போட்டுட்டு வேறு தாங்க போடணும். ஏன்னா என்னதான் நம்ம திருப்பி திருப்பி ஏதாச்சும் பண்ணினாலும் இந்த மஞ்சள் தேமல் நோய் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அவ்வளோத்தையும் பிடுங்கி போட்டுட்டு, ஏன்னா நம்ம வந்து ஒரு தடவை உரம் கொடுத்ததுக்கப்புறம் முத முதல்ல மண்கலவையில் உரம் கொடுத்தோம்ல, அதுக்கப்புறம் உரமே போடலை. இப்போ தான் போடலான்னு பார்த்தேன். இப்போவும் இது போடலை, வெண்டைக்கெல்லாம் மண்புழு உரம் போடலை. ஏன்னா முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் போட்டு எதுக்கு மண்புழு உரம் போட்டுட்டுன்ட்டு போடாமல் விட்டுட்டேன். நாலு அஞ்சு கை கொள்ளவில்லை. போய் பேக் எடுத்துகிட்டு வரேன். இங்கே பாருங்க, குட்டி குட்டியாக சாப்பிட இந்த வெண்டைக்காய் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ வெண்டைக்காய், பச்சடிக்கே ஜாஸ்தி தான். இந்த வெண்டை மட்டும் கொஞ்சம் நிறைய இந்த சைஸ்லேயே பறிச்சு பறித்து நான் சாப்பிட்டுட்டேன். எனக்கு இந்த வெண்டை வந்து சாப்பிட ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் சாப்பிட்டுட்டேன். பத்து மிளகா பறிக்கலாமா? இந்த மிளகாலாம் வேண்டாம், அப்பப்போ அப்பப்போ வந்து பறிச்சுக்கிறேன் அது. சரி, இந்த மிளகா வேண்டாம். அடுத்து வந்து கத்திரிக்காய் பறிக்கலாம் வாங்க. அன்னைக்கு ஒரு ஆறு ஏழு கத்திரிக்காய் அந்த ஓமலூர் கத்திரி, சிலோன் கத்திரியை பறித்து அந்த இவங்க வந்தாங்கல்ல கெஸ்ட்டு, நம்ம வீடியோ இருக்க அவங்களுக்கு ஓமலூர் கத்திரி தான் நிறைய கொடுத்தேன். மற்றபடி எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு ஒன்று தான் வளைஞ்சிருக்கு, மற்றெல்லாம் கொஞ்சம் பெருசாகட்டும்.
இனி வந்து மற்ற கத்திரிலாம் முள்ளு கத்திரி கிடக்கு. ஸோ நான் பறிச்சுட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். கத்தரிக்காய் வந்து பச்சை கத்திரி ரெண்டு, பூனைத்தலை, அப்புறம் வேலூர் முள்ளு கத்தரி, ஓமலூர் கத்தரி பறிச்சிருக்கேன். இந்த மிளகா டபுள் கலர் மட்டும் பறிச்சிருக்கேன். வெண்டையில் இந்த மலை வெண்டை, பச்சை வெண்டை, அப்புறம் வெள்ளை வெண்டை, சிவப்பு வெண்டை மூணும் பறிச்சிருக்கேன். அப்புறம் ஒரு புது வரவு அவங்கள பறிச்சுக்கலாம் வாங்க. எட்டுமான்னு தெரியல, சேர் போட்டு பறிச்சுட்டு காமிக்கிறேன். கொஞ்சமாக ஒரு நாலே நாலு ரொம்ப பிஞ்சு இருந்தாலும் சரி சாம்பாரில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு பறிச்சிட்டேன். எனக்கு ஆசையாக இருந்தது பார்க்கும்போது. அதனால் காராமணியெல்லாம் வந்து பறிக்கலைங்க. இந்த செடியை வந்து ஃபுல்லாக விதைக்கி விட்டுட்டு இந்த செடி போனதுக்கப்புறம் திரும்ப வேறு செடி போட்டுக்கலாம். ஏன்னா விதைக்கி விட்டுட்டோம் அப்படின்னாவே செடி அடியாகுது. சரி, ஆனாலும் பரவாயில்ல, இந்த தடவை நம்ம வந்து காராமணியை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதைக்கி தான் விட்டுருக்கேங்க. அது மாதிரி இந்த தடவை கத்தரியும் வந்து இப்போதைக்கு வெள்ளை கத்தரி இப்போ தான் பறிச்சு வந்து பறிச்சுட்டு போனேன். ஒரு வெள்ளை கத்தரி, ஒரு பச்சை உருண்டை கத்தரி ரெண்டும் வந்து விதையை விட்டு எடுத்திருக்கேன். ஸோ அந்த விதையும் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ அதனால தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் லேட்டாக விதையை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லீவில் விதையை ரெடி ரெடி பண்ணி போடலை. அதுவும் நம்ம ரெடி ஆயிட்டுன்னா அதையும் உங்களுக்கு கொடுத்துர்லாம்ல அப்படின்ட்டு வேறு என்ன இருக்குன்னு தேடுறேன். பீக்கங்காலாம் வேணுங்கிறப்ப பறிச்சுக்கலாம். அது வரைக்கும் அது காயாகவே ஆகிட்டு போகுது, விதையாயிட்டு போகுதுன்னு விட்டுட்டேன். டபுள் பீன்ஸ் எல்லாம் வந்து அவங்க தான் வந்து பறிக்கணுங்க, நிறையா கிடக்குது. ஓகே, அதாவது ஏதாவது பறிக்கணும். நியூ இயர் அன்னைக்கு ஏதாவது பறிக்கலைன்னா எப்படி? காலையில் ஒரு வழுது வழுதுனங்காய் இல்லை, வேங்கரி கத்திரி பெருசு பறிச்சிட்டு இப்போ தான் எடுத்துகிட்டு போனேன். பட் உங்ககிட்ட காமிக்கல. ஸோ இன்றைய அறுவடை இத்தோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் நம்ம அறுவடை பண்ணிட்டோம். இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வர வர நம்மளோட அறுவடை இன்னும் அதிகமாகும். நிறைய வந்து நம்ம புதுசு புதுசாக மண் கலவை இன்னும் போடலைங்க. இந்த லீவில் லீவே முடிய போகுது. நம்ம க்ளீனிங் ஒர்க்லேயே இருந்தனால மண் கலவை போட முடியல. இப்போ வந்து அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. ஸோ வர்றதுக்கு ஸ்கூல் திறக்கிறப்ப தான் வருவாங்க. அதுக்கப்புறமா ஸ்கூல்லாம் திறந்து ஒரு வீக்கெண்டில் அவங்கள மண் கலவை போட சொல்லி அடுத்து ஏதாவது ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். கொஞ்சம் இதெல்லாம் கூட இருக்குது. அது என்ன, நாற்றுக்கள்லாம் விட்டது கூட அப்படி அப்படி இருக்குது. ஸோ அதெல்லாம் கூட நம்ம போ ரெடி பண்ணி போடணும், பிடுங்கி நடணும். ஸோ வெயிட்டு இங்கே பாருங்களேன், பீக்கங்க தரையில் படுத்திருக்கா. இதுக்கு மேலே இவ்வளோ பறிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி படுத்திருக்கா பாருங்களேன். வெத்தலையில் கிடக்கா. சரி பறிச்சிடலாம், நாளைக்கு கையிலேயே பிசைஞ்சு ஒரு ஒன்று செய்வோம். வாடி சொல்லும்.
ஒன்றே ஒன்று பறிச்சிட்டேன். இங்கே இருங்களேன், எவ்வளோ பேர் படுத்திருக்காங்க பாருங்கள். கொத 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 கொதன்னு அவ்வளோ பேர் படுத்திருக்கா. சரி, அங்கே பாருங்க, அங்கெல்லாம் ஒருத்தி படுத்திருக்கா. படுத்துக்கோங்கடி எல்லாரும் சேர்ந்து. செழிக்க செழிக்க நுரை பீர்க்கன். இந்த குட்டை டீர்னு சத்து இல்லாமல் முளைச்சிருக்க. ம் பிடுங்கி தான் பொறுக்கிறேன். நுரை பீர்க்கன் செழிக்க செழிக்க உங்களுக்கு அறுவடை விதைக்கு விட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தருவேன். ஓகேங்களா? சரி, என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நுரை பீர்க்கன், கத்தரி ஒரு மூணு ரகம், நாலு ரகம், பச்சை மிளகாய், அப்புறம் அவரைக்காயில் சிவப்பு அவரை ஃபஸ்ட்டு அறுவடை இதுதான் நம்ம. அதுக்கப்புறம் வெண்டைக்காயில் ஒரு நாலு வகை. இவ்வளோ தான் இன்றைய அறுவடை. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அந்த அறுவடை? பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.